கேரளா வயநாட்டில் நிலச்சரிவு ஏற்பட்டு பல பேர் உயிரிழப்புக்கு ஆளாகியிருக்காங்க. இதில் மூணு பேர் அவங்க மற்றவர்களை காப்பாற்றியிருக்காங்க, மற்றவர்களுக்கு உதவி செய்ய முன் வந்திருக்காங்க. அவங்கள மிருகங்கள் காப்பாற்றியிருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல பார்க்க போகிற ஆள் நீட்டு ஜோஜோ. இந்த நீட்டு ஜோஜோ யார் அப்படின்னா, இந்த நீட்டு ஜோஜோ தான் முதல் முதல் இந்த நிலச்சரிவு வந்தப்போ உடனே அங்கே இருந்த அரசாங்க அலுவலகத்தை தொடர்பு கொண்டு அவங்க இந்த தகவலை பரிமாறிக்கிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு நிலச்சரிவு லேண்ட்ஸ்லைடு ஏற்படுது, மக்களெல்லாம் உடனே ரெஸ்கியூ பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி அவங்க தகவலை முத முதல்ல பகிர்ந்துக்கிட்டாங்க இந்த நீட்டு ஜோஜோ. அதுக்கப்புறம் அவங்க அங்கேருந்து தன்னோடு இருந்த நெய்பர்ஸ் எல்லாருமே ஒரு இருபத்தஞ்சி பேரை எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லி அவங்களெல்லாம் அலாட் பண்ணுறாங்க. நிலச்சரிவு ஏற்படுது, சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மலைப்பகுதியை நோக்கி ஓட ஆரம்பிக்கிறாங்க. இதில் அவங்க கணவர், அவங்களுடைய உறவினர்கள், பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாருமே சேர்ந்து எல்லாருமே அந்த இருக்கிற இடத்த விட்டுட்டு கிளம்புறாங்க. அப்புறம் கிளம்பும்போது பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திசை மாறி போகிறாங்க. இறுதியாக அவங்க கணவர், நீட்டு ஜோஜோவோட கணவர் போய் சென்று சேர வேண்டிய மலைக்கு போய் சேர்ந்துட்டார். கிட்டத்தட்ட அவங்க இருக்கிறதுக்கும் அந்த மலைக்கும் சில மணி நேரங்கள் ஆகும் போய் சேர்றதுக்கு. ஆனால் ஆளுக்கு ஒரு திசையில் போனதுனால ஒருத்தரை ஒருத்தர் தொடர்பு கொள்ள முடியல. அதன் பிறகு எப்படியாச்சும் நீட்டு ஜோஜோ வந்துடுவாங்க, ரொம்ப போல்டான ஒரு லேடி, அவங்க பயப்பட மாட்டாங்க, தைரியமான ஆள் அப்படின்றதுனால அவர் கணவர் வந்து அவங்கள எப்படியாவது மீட்டு வந்துடுவாங்க அப்படின்னு நினச்சி அவர் அங்கே போன இடத்துல அவங்க மனைவிக்காக அவங்க காத்திருக்கிறாரு. ஆனால் மணி மணி நேரங்கள் ஓடுது, மனைவி வரலை, காலதாமதம் ஆகுது. எல்லாரையும் அலாட் பண்ணாங்க, எல்லாரையும் காப்பாற்றினாங்க. முதல்ல அரசாங்கத்துக்கே தெரியப்படுத்தினது அவங்க தான், ஒரு ஃபோன் கால் மூலமாக. எப்படியும் கிடச்சிருவாங்க நம்பிக்கையாக இருந்த கணவருக்கு ஒரு பேரடியாக செய்தி வந்தது, அவங்க இறந்துட்டாங்க அப்படின்ற ஒரு செய்தி அவருக்கு கிடச்சிச்சு. அது ரொம்பவே அவங்க அவங்க மூலமாக காப்பாற்றப்பட்டவங்களுக்கு நீட்டு ஜோஜோவோட மரணம் பேரதிர்ச்சியை தந்துச்சு.
அடுத்தபடியாக நம்ம ஒரு பாட்டியுடைய கதையையும் பேத்தியுடைய கதையையும் பார்க்க போகிறோம். அந்த பாட்டி சுஜாதா பாட்டி அவங்களுடைய பெயர். அந்த பாட்டி தன்னுடைய பேத்தியோட வசித்து வராங்க. இந்த பாட்டி அவங்களுக்கு சா அந்த நிலச்சரிவு ஏற்படுறதுக்கு முன்னாடியே மனம் ஒரு மாதிரி இருக்குது. மனசு என்னடா இது, என்னமோ ஒரு மனசு சரியில்லாத சூழ்நிலையாக இருக்குது அப்படின்னு. சில நேரத்தில் ஆபத்துகள் வரும் வர்றதுக்கு முன்னாடி மனம் ஒரு பதறு பதறும் எல்லாருக்கும். அந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு பதற்றம் மனசில். அவங்க அப்படி இருக்கும் பொழுது நைட்டு அந்த இரவு நே நேரம் நெருங்குற சமயம் திடீர்னு அவங்க இருக்கிற வீடு ஒரு கூரை வீடு. நிலச்சரிவு ஏற்படும் போது அந்த கூரை வீடு உடனே இடிந்து விழ நேரிடுது. உடனே தன்னுடைய பேத்தியை அழைச்சிட்டு அவங்க வெளியே ஓடுறாங்க. ஓடும்போது ஒரு காட்டு பகுதிக்கு அவங்க கடந்து போகிறாங்க. தன்னோட பேத்தியும் அதை அவங்க என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு ஒன்றும் புரியாமல் பாட்டியோட கடந்து போகிறாங்க. சுஜாதா பாட்டி கொஞ்ச நேரம் பயணம் செய்கிறாங்க. அப்புறம் ஒரு காட்டு பகுதியில் போய் அவங்க தஞ்சம் அடைகிறாங்க. தஞ்சம் அடைஞ்ச சில மணி நேரத்திலேயே ஒரு நான்கு யானைகள் அவங்கள சூழ்ந்து நிற்கிது. உடனே இவங்க கையெடுத்து கும்பிட்டு கதறாங்க, என்னையும் என் பேத்தியையும் ஒன்றும் செஞ்சிடாத, எங்களுக்கு எங்கே போகிறதுன்னு தெரியலை, எங்கள் வீடெல்லாம் இடிஞ்சிருச்சு அப்படின்னு அவங்க கேரளா பாஷையிலேயே அந்த யானைக்கிட்ட கையெடுத்து கும்பிட்டு கதறி அழுது ஒரு வேண்டுகோள் வைக்கிறாங்க. யானைகளும் அவங்களுடைய சூழ்நிலையை புரிஞ்சிக்குது. ஐந்தறிவு படைத்த மிருகமாக இருந்தாலும் மனிதர்களுடைய சூழ்நிலையை அந்த யானை புரிஞ்சிக்குது. புரிஞ்சு நாலு யானைகளுமே அவங்களுக்கு அரணாக அவங்கள பக்க பலமாக இருந்து பாதுகாத்துக்குது. அப்புறம் இவங்க சுஜாதா பாட்டி தன்னுடைய பேத்திக்கு நிலைமையெல்லாம் எடுத்து சொல்கிறாங்க. இந்த மாதிரியான விஷயமா நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு, நம்ம வேறு வழி இல்லை, இங்கே தான் இருந்தாகணும், கொஞ்சம் நேரத்துக்கு இங்கே இருப்போம் அப்படின்னு சொல்லி பேட்டிக்கிட்டே சொல்கிறாங்க. பேட்டியும் என்ன பாட்டி வீடு எல்லாமே போயிடுச்சுன்றீங்க, நம்ம எங்கே தங்குவோம் அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே இருப்போம் இப்போது அப்படின்னு சொல்லி அவங்க அந்த நான்கு யானைகளுக்கு மத்தியில் அவங்க இருக்காங்க. அந் இதே கேரளாவில் தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதாவது யானையுடைய வாயில் உணவு அன்னாசி பழம் கொடுத்தாங்க மனிதர்கள். அந்த மனிதர் கொடுத்த மனிதர் அந்த அன்னாசி பழத்தில் வெடி மருந்தை வச்சு கொடுத்தாரு. அதை சாப்பிட்ட யானை வாய் சிதறி பயங்கரமான காயம். அதை காப்பாற்ற எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க மருத்துவர்கள், கால்நடை மருத்துவர்கள். ஆனாலும் அந்த யானையை காப்பாற்றவே முடியலை. இப்படியாப்பட்ட மனிதர்களும் வாழ்ந்த அந்த கேரளாவில் இந்த யானைகள் இந்த பாட்டியையும் அவங்களுடைய பேட்டியையும் பேத்தியையும் பாதுகாத்து பாதுகாத்து அவங்களுடைய உயிரை காப்பாற்றினாங்க. இந்த இந்த விஷயத்தை அந்த பாட்டி வந்து ஊடகங்களுக்கு செய்திகளுக்கெல்லாம் சொல்லும்போது ரொம்ப ஒரு நெகிழ்ச்சியாக சொன்னாங்க. யானைகள் எங்களை காப்பாற்றணும்னு நாங்கள் நினைக்கவே இல்லை, ஆனால் யானைகள் எங்களை காப்பாற்றுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது ரெண்டாவது நபருடைய சுவாரஸ்யமான விஷயம். மூன்றாவது ஒரு நபர் பாபி செம்மனூர். இந்த பாபி செம்மனூர்ன்றவர் பிரபலமான தொழிலதிபர் கேரளாவில். சமயத்தில் கூட அவருடைய கார், அவர் வைத்திருந்த காரை பற்றி அங்கே இருக்கிற கேரளாவில் இருக்கிற செய்தி நிறுவனங்கள், ஊடகங்கள் எல்லாம் அவரை பேட்டி எடுத்து அந்த கார், அவருடைய கார் தரையில் போகிற க கப்பல் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த காரை. அந்த அளவுக்கு அந்த கார் வந்து காஸ்ட்லியான கார். அந்த காரில் தான் பாபி செம்மனூர் கேரளாவை வலம் வலம் வந்துட்டு இருந்தார். அவ்வளோ பெரிய தொழிலதிபர். அவருடைய குடும்பம் தங்க வியாபாரம் பண்ணுறாங்க. இவர் ரெஸ்டாரண்ட் வச்சுருக்காரு. பல ஏக்கரில் தேயிலை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கார். அந்த அளவுக்கு ஒரு பெரிய பணக்காரர், செல்வந்தர். அவருக்கும் இந்த வயநாடுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னா, இந்த வயநாட்டில் நிலத்தை இழந்தவங்க, வீட்டை இழந்தவங்க, தன்னுடைய உடைமைகளை இழந்தவங்க எல்லாருக்குமே நான் வந்து ஒரு ஆயிரம் வீடு கட்டித்தரேன் அப்படின்னு சொல்லி கேரளா கவர்மெண்ட்டுக்கு சொல்லியிருக்காரு. அதனால் அது வந்து ஒரு பெரிய ஒரு உதவியாக பார்க்குறாங்க மக்கள். இவ்வளோ பெரிய உதவியை யாருமே செஞ்சதில்லை, ஆனால் இவர் செய்ய முன் வராரே அப்படின்னு சொல்லி பாபி செம்மனூர் அவரை ரொம்ப வெகுவாகவே பாராட்டுறாங்க அந்த கேரள மக்கள். அதாவது மண் சரிந்தது, ஆனாலும் மனிதம் காப்பாற்றப்பட்டது. மனிதம் இன்னும் உயிர் மீழ்ச்சியோடு தான் இருக்குது அப்படிங்கிறதுக்கு இந்த மூன்று நிகழ்வுகளுமே முன் உதாரணம். குறிப்பாக அந்த யானை விலங்கு, விலங்குக்கு என்ன தான் மனுஷன் துரோகம் பண்ணாலும் விலங்கு மனிதர்களை காப்பாற்றிருக்கு. அதனால் இந்த நிலச்சரிவில் நடந்த இந்த மூணு சுவாரஸ்ய சம்பவமே மனதுக்கு நெகிழ்ச்சியை ஏற்படுத்துது. நன்றி.